தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மூன்று நாட்களுக்கு ஏடிஎம்கள் மூடப்படும் என்று வதந்திகள் பரவி வருகின்றன. ஏடிஎம் மிஷின்கள் மூன்று நாட்களுக்கு மூடப்படும் என்று செய்திகள் பரவி வருகின்றன. இது குறித்து மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. அதாவது, பாகிஸ்தான் இந்தியா போர் நடைபெற்று வருகிறது. அது உச்சக்கட்டத்தை அடைய இன்னும் ஒரு சில நாட்கள் ஆகும். இரண்டு தரப்பினருமே பேச்சுவார்த்தையில் ஆர்வம் இல்லாதவர்களாக உள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சைபர் தாக்குதல் நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது, பாகிஸ்தான் இந்தியாவில் சைபர் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று அஞ்சப்படுகிறது, செய்திகள் வந்தன. இந்த சூழ்நிலையில் சைபர் தாக்குதலிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக இந்தியா முழுவதும் ஏடிஎம்கள் மூன்று நாட்கள் மூடப்படும், ஏடிஎம்கள் மூன்று நாட்கள் மூடப்படும் என்று செய்திகள் பரவின. இன்றைய தினம் ஏடிஎம்கள் இல்லாவிட்டால் பொதுமக்களுடைய வாழ்க்கை திண்டாட்டம். அந்த அளவுக்கு ஏடிஎம் முக்கியமானதாக உள்ளது. பணம் எடுப்பதற்கு நாம் வங்கிகளில் கியூவில் போய் நிற்க வேண்டியதில்லை. பணம் செலுத்துவதற்கும் வங்கிகளில் போய் கியூவில் போய் நிற்க வேண்டியது கிடையாது. ஆக ஏடிஎம் ஒரு முக்கியமான அத்தியாவசியமான ஒன்றாக உள்ளது. மூன்று நாட்களுக்கு ஏடிஎம் மூடப்படும் என்ற செய்தி பரவியது. ஆனால் மத்திய அரசு விளக்கம் கொடுத்துள்ளது. அப்படி எந்த தகவலும் கிடையாது. மூன்று நாட்களுக்கு ஏடிஎம் மூடப்படும் என்ற செய்தியை நம்ப வேண்டாம். மத்திய அரசு அப்படி எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று தெளிவாக கூறிவிட்டது. ஆகவே ஏடிஎம்கள் மூன்று நாட்கள் மூடப்படும் என்று பரவுகிற வதந்திகளை, செய்திகளை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.